பாப்பான் வெல்வது ஏன் தமிழன் தோற்பது ஏன்னு சங்கமித்ராங்கிறவர் எழுதின கட்டுரைகளின் தொகுப்பு. ஆனைமுத்து ஐயாவுடைய இதழில் தொடர்ச்சியாக எழுதப்பட்ட கட்டுரைகள் தான் இது. அந்த கட்டுரைகளோட தொகுப்பு. அவர் ஜூலை 1998 எழுதின ஒரு கட்டுரையில, யாதும் ஊரே போவது இடுப்பு துணியே, அங்கங்கே இருக்கின்ற தெலுங்கு, மலையாள, கன்னட, மராட்டி, வட இந்திய கும்பல்கள் அத்தனையும் வீட்டுக்குள் இடம் பிடித்துவிட்ட சதிகார கொலைகார கும்பலாகவே இருக்கிறார்கள். தமிழன் என்ற பெயரில் ரேஷன் கடைக்கு வரும் மானங்கெட்டவர்கள் தமிழனின் மான மீட்பு போருக்கு ஏன் வருவதில்லை? இந்த பேராபத்தான உள்ளீடுகளின் வெளிப்பாடு என்ன என்றால், BJP என்கிற பெயரில் அசல் பார்ப்பனரான நம் எதிரி வெளியே இருந்து உள்ளே நுழையும் பொழுது பக்கென்று இந்த தெலுங்கு, கன்னட, மலையாள, மராட்டி, இந்தி, பஞ்சு, மண்ணெண்ணெய், பெட்ரோல் எல்லாம் பற்றி கொண்டு விடுகிறது. இல்லாவிட்டால் முகவரி இல்லாத BJP க்கு ஒரு மூதேவி அனுமதி சீட்டு வழங்கிய 3.75 நாழிகையில் 3 எம்பிக்கள் எப்படி முளைக்க முடியும்? யார மூதேவின்னு சொல்றேன்னு புரியுதா? 1998 ஜூலை, அதுக்கு முன்னாடி எந்த தேர்தல் வந்துச்சு, அப்ப எந்த மூதேவியை சொல்றாருன்னு புரியுதா? இன்னைக்கும் யாரால பாஜக வென்று கொண்டிருக்கு, எந்த தொகுதியில வெல்றாங்க, அங்க யார் அதிகமா இருக்காங்க, அவர் சொல்றதுதான் நடக்குது. அவர் அன்றைக்கே சொன்னார். எப்ப சொல்லியிருக்கிறாரு? 27 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். நம்ம இன்னும் உணரலைன்னா யாரோட தவறு அது?